வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் உலோக பெட்டகம் சேனல். நான் உங்கள் ராஜ். இன்றைய பதிவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் ஒர்க்கு தான். ஸோ பேஸ்மெண்ட் ஒர்க்கை வந்து நம்ம போன வீடியோவில் தெளிவாக மண் ஃபில்லிங்லாம் நம்ம பார்த்தாச்சு. ஸோ அதுக்கு அடுத்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. தொட்டி கட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா படிக்கட்டு வேலை முடிஞ்சிருக்கு. இதை பற்றின வீடியோ நான் உங்களுக்கு தனியாக போஸ்ட் பண்ணுறேன். அடுத்தது நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னாக்கா தரை போடுற ஒர்க்கு தான் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ அது எப்படி என்னென்ன ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிற ப்ரீஃப் எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னாக்கா அடுத்தது முன்னாடி, அதாவது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தரை போடுறது அப்படின்னாலே ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, தண்ணி ஊற்றி மணலை வந்து நல்லா அளக்குவாங்க. மூணு அடிக்கு பாறையை விட்டு தண்ணி ஊற்றி அளக்குவாங்க. இதை நம்ம முன்னாடி வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தரை போடுறதுக்கு ஒன்றரை ஜல்லியை போட்டு தட்டுவாங்க. ஒன்றரை ஜல்லி போட்டு தட்டினதுக்கப்புறம் அதுக்கு மேலே சிமெண்ட்டு கலவையை ப்ளைனாக தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் சிமெண்ட்டையும் மண்ணையும் மட்டும் கலந்து அது மேலே நிரவி கொட்டி விடுவாங்க. அதுக்கப்புறம் அதில் தண்ணியை ஊற்றி திம்ஸ் போட்டு தட்டுவாங்க. ஸோ இது ஒரு டைப் ஆஃப் ப்ராசஸ்ஸு. இப்போ ரீசெண்டாக நம்ம எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நடந்துகிட்ருக்க ஒர்க்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். எல்லா இடத்துலையும் மட்டம் வச்சுருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ரூமுக்கும் பாத்ரூம், ஹாலு, ரூமு, வாசல் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மட்டம் வச்சுருப்பாங்க. இதுக்கு பேர் புல்லுன்னு சொல்லுவாங்க. ஸோ மட்டம் இதுதான். டைல்ஸ் போடும்போது எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி வைக்கிறது உண்டு தான். இது சகஜமான ஒர்க்கு தான். ஸோ இது வந்து மட்டம் பார்த்து ஒரு ஒரு இடத்துக்கும் மட்டம் பார்த்து மண்ணை வந்து எக்ஸஸ் மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு மட்டம் பார்த்து வச்சுருக்காங்க. ஸோ மட்டம் பார்த்து வச்சதுக்கு அப்புறமேட்டு காங்கிரீட்டு கலவை மாதிரி குழச்சே ஊற்றிடுவாங்க. இது நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். காங்கிரீட்டு கலவை மாதிரி குழச்சி ஊற்றி அதை வந்து மட்டம் பண்ணிக்கிட்டே வருவாங்க. ஸோ இப்படி போடுறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எந்த இடத்துலையும் தரையில் வந்து கிராக்கோ இல்லை வந்து வேஸ்டேஜஸோ எதுவுமே ஏற்படாது. ஸோ இந்த மாதிரி காங்கிரீட் கலவையாக போடுறதுனால கீழே இருந்து எந்த விதமான நம்ம இந்த கரையான் பூச்சி அந்த மாதிரி எதுவும் வராது. ஸோ இப்போ இன்றைக்கி ஒர்க்கு முடிஞ்சிருக்கு. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜ். இது உங்கள் உலோக பெட்டகம் சேனல். நான் உங்கள் ராஜ். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.